அனைவருக்கும் வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் நம்ம MALGOPAY பற்றி பார்க்கலாம், சரிங்களா? MALGOPAYல ஃபென்டாஸ்டிக்கான ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி போன வீடியோலையும் சொல்லியிருக்கோம் நாங்கள், பார்க்கலன்னா இந்த வீடியோவில் அப்சர்வ் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ MALGOPAYல இதை கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வெளிநாட்டு ஃப்ளைட்டில் பறக்க போகிறீங்க, சரிங்களா? ஸோ துபாய் அல்லது சிங்கப்பூர் அல்லது அந்த வெளிநாட்டுக்கு டூர் கூப்பிட்டு போகிறாங்க. நாலு நாள் அஞ்சு நைட்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஃபோர் டேஸ் ஃபைவ் நைட்ஸ்ன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து எலிஜிபிள் ஆகுங்க, நம்ம டீமில் ஜாயின் பண்ணவங்களாம். MALGOPAYவை பொறுத்த வரைக்கும் யாரும் பயப்பட தேவையில்லைங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கையான business கான்செப்ட், தைரியமாக டீம் எடுக்கலாம், ஓகேவா? இதை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெளிநாட்டு சுற்றலாம். அதே மாதிரி அந்த லெவலில் உள்ள பத்து பேரும் கம்ப்ளீட் பண்ண வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு காரு, சரிங்களா? எல்லாமே டூர் எலிஜிபிள் ஆயிடுவாங்க. வெளிநாட்டு டூருக்கு உங்களுக்கு கார் கிடைக்கும். அதே மாதிரி அவங்க டவுன்லைன் கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் கார் கிடைக்கும், நமக்கு வீடு கிடைக்கும், சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து ஃபென்டாஸ்டிக்காக வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. கொடுக்க முடியும். இதை ஏமாத்திட்டு போயிடுவாங்களா? இல்லை, ஆஃபர் கொடுத்தாவே ஏமாத்திட்டு போயிடுவாங்களா? இது வந்து ஆஃபர் கிடையாது, இது வந்து சேலஞ்சிங். யாரெல்லாம் முப்பது நாட்களுக்குள்ள இதை முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா, சரிங்களா? இதை முடிச்சா போதுங்க. முப்பது நாட்களுக்குள்ள இதை மட்டும் முடிச்சா போதுமானது. அடுத்ததுக்கெல்லாம் டார்கெட் கிடையாது, ஓகேவா? உங்கள் கீழே வரக்கூடிய நபர்களுக்கும் முப்பது நாட்களுக்குள்ள அதை முடிச்சா போதுமானது. நம்மளோட இன்கமும் அதிகமாக வளர்ச்சி அடையும் இல்லையா? ஸோ டீம் கொடுத்தாதாங்க அதிகமாக வளர்ச்சி அடையும் நம்ம இன்கம்லாம். ஸோ எந்த கம்பெனி நீங்கள் ஜாயின் பண்ணாலும் சரி, டீம் கொடுத்தா உங்களோட இன்கம் வந்து வளர்ச்சி அடையும். ஸோ டீம் கொடுக்க மக்கள் எதனால் பயப்படுறாங்க? இந்த மாதிரி கம்பெனிலாம் பயப்படக்கூடாது, சரிங்களா? தைரியமாக பூந்து அக்கம் பக்கம் கூட ரெஃபர் பண்ணலாம். அண்ணன் தம்பி மாமா மச்சான் எல்லாத்தையும் நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். யாரும் இதில் ஒரு பைசா கூட பாதிக்கப்பட மாட்டாங்க, சரிங்களா? அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டிங்க. கேரண்டினா ஒரு business கான்செப்ட் இது தைரியமாக பண்ணுங்க, சரியா? ஸோ காரு வீடுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு பண்ணி தந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு நம்ம கீழே வரவங்களும் இதை ஃபாலோ பண்ணாங்கன்னா போதுமானது, சரிங்களா? அவங்கள சுற்றி உள்ள அவங்க சொந்தக்காரங்க பத்து பேர் போதுங்க. அந்த பத்து பேரும் கீழே கீழே பத்து பத்து பேர்த்த கூட்டு கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து ஒன் மந்த்தில் இதை அச்சீவ் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ நான் வந்து எலிஜிபிள் ஆகிட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா டூருக்கு எலிஜிபிள் ஆகிட்டேன். ஆனால் என்கிட்ட பாஸ்போர்ட் கிடையாது, டூருக்கு போக முடியாது. ஸோ பாஸ்போர்ட்டு ரொம்ப முக்கியமானவங்கள அப்ளை பண்ணி வச்சுக்கணும். எல்லாருமே கூடிய வழியில் அப்ளை பண்ணி நாங்களும் வைக்க போகிறோம். ஆனால் இந்த இதுக்குள்ளே வைக்க முடியுமான்னு தெரியல. ஸோ பார்ப்போம், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ரெஃபர் ஃபைவ் கிளப்பு முடித்தா கார் கொடுக்கலன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பிளானில் இருந்தது தெரியும் இல்லையா? ரெஃபர் ஃபைவ் கிளப் முடித்தா கார் பரிசு. அது வந்து என்னைக்கு நமக்கு டேட் சொல்லிட்டாங்க. அந்த டேட் வந்து ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி. ஓகேவா? ஸோ மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷனாக கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ கார்னிவல் ஈவெண்ட்டாக கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஒரு ஐநூறு பேர் கலந்துக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டு. அந்த ஈவெண்ட்டில் ஸ்பாட்டில் ஃபுல்லி பெய்டு காரு. ஓகேங்களா? கம்பெனியாக எல்லாத்தையும் செலவு பண்ணி காரு வந்து உங்கள் கீயை கொடுத்துருவாங்க, நீங்கள் ஓட்டிட்டு வந்துடலாம் வீட்டுக்கு. சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமாக நடக்கும் போது அதுக்குள்ளே யாரெல்லாம் எலிஜிபிள் ஆக முடியுமோ எலிஜிபிள் ஆகிடுங்க. சரியா? ஸோ மாதம் ஒரு நபருக்கு கார் குழுக்கள். இதை வந்து எந்த கம்பெனியாக பண்ணியிருக்குங்களா? இந்த கம்பெனி பண்ணிட்டு இருக்குங்க. ப்ராப்பராக லீகலாக எல்லாமே அரசாங்க விதிமுறைப்படி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியை யாராலையும் ஆட்டவும் முடியாது, அசைக்க முடியாது. சரிங்களா? அதில் வந்து கேரண்டியான கம்பெனி. அதெல்லாம் விசாரிச்சு தான் மக்களுக்கு வந்து நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது டேரக்டர்கள் மேலே கொடுத்தாச்சு. நிறைய பேருக்கு வந்து கைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே சொல்லித்தரதை முழுசாக கேட்டிங்கன்னா நீங்களும் பண்ணிட்டு போகலாங்க. ஸோ நிறைய மக்கள் பண்ணக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னா, சொல்லித்தர விஷயத்தை அரைகுறையாக ஓட்டி ஓட்டி விட்டு பார்க்குற வீடியோஸ்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க மக்களே. சரிங்களா? நம்ம சம்பாதிக்க வந்திருக்கோம். இப்போ வேலைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து கவனக்குறைவாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு உயிர் சேதங்கள் ஏற்படும் இல்லையா? ஸோ இந்த ஆன்லைன் துறையை பொறுத்த வரைக்கும் நம்ம கவனிச்சு பண்ணால் தான் நம்ம இன்கம் அதிகமாகும். அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு நல்ல வேலை வாய்ப்பை நமக்கு வந்து MALGOPAY கம்பெனி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இங்கே வேலைக்கு போய் எட்டு மணி நேரம் கஷ்டப்பட்டால் கூட அங்கே வந்து ஒரு வருஷம் உட்காந்து நீங்கள் உழைப்பை போட்டுருக்கீங்க எட்டு மணி நேரம். அதெல்லாம் நான்லாம் தூக்கி போடுங்க, அதெல்லாம் நான் தூக்கி போட்டேன். ஓகேவா? இந்த MALGOPAY எடுத்து பண்ணுங்க, நான்லாம் ஃபுல் டைமாக பண்ணிட்டு இருக்கேன். எடுத்து பண்ணீங்கன்னா உங்களோட லைஃப் வந்து செட்டில் ஆகிடுங்க. இதில் வந்து கேரண்டி. சரிங்களா? நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு பத்து பேர் அந்த பத்து பத்து பேருக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா அவங்க இண்டிவிஜுவலாக பண்ணணும். அதுதான் ரியல் business. ஓகேங்களா? உங்களை சுற்றி உள்ளவங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தி கொண்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் சாதிப்பீங்க. ஓகேவா? இந்த இந்த business கான்செப்ட் நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். பயன்படுத்திக்கோங்க மக்களே. நம்ம வந்து சும்மா சாதாரணமாக ஒரு கம்பெனி எடுக்க மாட்டோங்க, விசாரிச்சு தான் எடுக்கிறோம். இது வந்து நம்ம ஒவ்வொரு தோல்வியிலேருந்தும் ஒவ்வொரு அனுபவத்தை நம்ம கற்றுப்போம். ஸோ மறுபடியும் அதே தவறுகளை நாங்கள் பண்ணுறது கிடையாது. ஓகேவா? இந்த கம்பெனியை நம்ம பெங்களூர் போய் விசாரிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் நாங்களாம் வந்து ஃப்ரான்சைஸ் ஆகி அதுக்கெல்லாம் டாக்குமெண்ட் கொடுத்தாங்க. எந்த கம்பெனி டாக்குமெண்ட் கொடுக்க மாட்டாங்க இல்லையா? பத்திரப்பதிவு பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நாங்களாம் ஒன் லேக் கட்டியிருக்கோம் அந்த கம்பெனியில். பத்திரப்பதிவு பண்ணி நமக்கு டாக்குமெண்ட் கொடுத்து செக்கும் நம்ம கொடுத்து பாதுகாப்புக்காக எந்த கம்பெனியும் கொடுக்கல, இந்த கம்பெனி தான் தந்தாங்க. அதனால் நாங்களாம் அதை எடுத்துட்டோம். அந்த வாய்ப்பு இப்போ முடிய போகுது, மார்ச் இருபத்தி மூணுக்குள்ளே முடிய போகுது. அதில் ஜாயின் பண்ணாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் நம்மகிட்ட கேளுங்க சொல்கிறோம். நம்ம WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம். எல்லா வீடியோக்களையும் டிஸ்கிரிப்ஷன் பேஜில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம். சரி, அந்த WhatsApp க்கு மெசேஜ் பண்ணுங்கள், எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிக் கொடுப்போம். நம்மளோட வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பாருங்கள். எல்லா கமெண்ட் பாக்ஸ்லையும் எல்லா டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் வீடியோஸ்லாம் இருக்கும். அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்காவாக சம்பாதிக்க முடியுங்க. சரிங்களா? ஸோ நிறைய business கான்செப்ட் நாங்கள் பார்த்தாச்சு. ஓகேவா? அழியாத துறையை நம்ம தேடிக்கிட்டே இருந்தோம். MALGOPAY கிடைச்சாச்சு. மால்கோப்பேயில் உழைப்பை போடக்கூடிய அத்தனை பேர்த்துக்குமே வருமானங்கள் கிடைக்கும். MALGOPAY அப்படிப்பட்ட ஒரு துறை தான். இது வந்து அப்ளிகேட் மார்க்கெட்டிங், நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இதுவும் சேமாக தான் இருக்கும். இங்கே வந்து அன்லிமிட்டட் இன்கம் சம்பாதிக்கலாம். ஸோ நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, அதெல்லாம் சீலிங் இருக்கும் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில். ஓகேங்களா? ஸோ சீலிங், கேப்பிங் இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க.
மூணு மடங்கு சம்பாதிச்சா ரீட்டாப் பண்ணுவதாக வச்சுப்பாங்க. அதான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங். ஓகேவா? ஸோ இது வந்து அப்ளிகேட் மார்க்கெட்டிங். அதுக்கு இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா அன்லிமிட்டடாக சம்பாதிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் பண்ண போகிறோம், அன்லிமிட்டடாக நம்ம சம்பாதிக்க போகிறோம், அவ்வளோதாங்க. சரிங்களா? ஸோ MALGOPAY ஃபுல் டைமாக எடுத்து பண்ணுங்கள், நீங்கள் ஒரு சாதனையாளராக மாறுவீங்க. நானும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். சரிங்களா? கீழே ஒரு மிகப்பெரிய டீமை ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கேன். எதுக்காக? சம்பாதிக்கணுங்க, எல்லாம் சம்பாதிக்க தான் ஓடிட்டு இருக்கோம். ஈஸியாக எப்படி சம்பாதிக்கிறது? மக்களுக்கு தேவைப்படக்கூடிய ப்ராடக்ட்டை கொடுக்கணும். இங்கே MALGOPAY மக்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க, சர்வீசஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன ப்ராடக்ட்டு? இங்கே ப்ராடக்ட்ன்றது மொபைல் ரீசார்ஜ் தான் இங்கே product. So D T H recharge, mobile recharge கொண்டு வந்துட்டாங்க. ஸோ டிக்கெட் புக்கிங் கொண்டு வர போகிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுலாம் கொண்டு வர போகிறாங்க. ஜிபே ஃபோன்பேல என்னென்ன சர்வீசஸ் வந்து இருக்கோ அத்தனையுமே கொண்டு வர போகிறாங்க. அப்போ கொண்டு வந்துட்டாங்கன்னா வேற லெவலில் பூம் போகும் இல்லையா? அதுக்காக தான் ஆரம்பத்திலே இப்போ நீங்கள் வந்து உழைப்பை போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா மக்களும் பின்னாடி வரும்போது நமக்கு வந்து முன்னாடி வரணும், அதிகமாக இன்கம் கிடைக்கும். அதே மாதிரி டீம் ஃபார்ம் பண்ணிட்டு போனாங்க நம்ம சொன்ன மாதிரி அப்படின்னா எல்லாருமே சம்பாதிப்பாங்க. சரிங்களா? ஸோ மக்கள் ஒரு கான்செப்டுக்குள்ளே எப்படி வருவாங்க, அவங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை கொடுத்தா வருவாங்க. இங்கே ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷன் பேக் எடுக்கிறது மூலிமா மக்களுக்கு டெய்லி டாஸ்க்கும் தராங்க, அதுலேயும் வந்து கிஃப்ட்லாம் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. அது தரக்கூடிய அடிஷ்னல் ரிவார்டு அது. சரிங்களா? அதுதான் மொபைல் ரீசார்ஜ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மொபைல் ரீசார்ஜை மட்டும் ஒரு மாதத்துக்கு ஒன்ஸு இல்லைன்னா டூ டுவைஸ் வந்து மெயின்டெனன்ஸ் போவாங்க. அப்போ மட்டும் பொறுமையாக வெயிட் பண்ணணும், அவ்வளோதான். சரிங்களா? மற்றபடி டெய்லி டாஸ்க் ஒர்க் ஆகிட்டு இருக்கு, நல்லாவே சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. அதில் மட்டும் பெட்டர் நெக்ஸ்ட் டைம் வரும். ஏன்னா வந்து இதுக்கு ஆர்ஓ கம்பெனி கிடையாது, கம்பெனி தரக்கூடிய அடிஷ்னல் ரிவார்டு. ஓகேங்களா? அது வந்து வாட்சு, அயன் பாக்ஸு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிடைக்குது. அஞ்சு ரூபா, பத்து ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா இன்றைக்கி நம்ம டீம் மெம்பருக்கு எழுபத்தஞ்சு ரூபா கிடைச்சிது. சரிங்களா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தோம், அதெல்லாம் அடிஷ்னல் ரிவார்டு. அது நிறைய மக்கள் வந்தாங்கன்னா அதுலேயே டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது, காரு, பைக்குன்னு சொல்லி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? மக்களுக்கு ஒரு நல்ல சர்வீஸாக கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, எதுக்கு கொடுத்துருக்காங்க? நிறைய சர்வீஸ் பண்ணாதான் நம்ம மக்கள் வந்து வருவாங்க. அது மூலிமா நிறைய இவங்களும் வந்து சேவை பண்ண முடியும். கம்பெனிக்கு அது லாபம் தான். ஓகேவா? கம்பெனியில் ஜாயின் பண்ணும்போது கம்பெனிக்கு அது லாபம் தான். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் காரு அஞ்சு பேர்த்த கொடுத்தா கார் பரிசு கிடைக்குது. ஸோ காரு வந்து அஞ்சு பேர்த்த நீங்கள் கொடுத்துட்டு இந்த ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி நீங்கள் பார்க்க போகிறீங்க. எல்லாமே ஒரு மாபெரும் ஒரு ஃபங்க்ஷனாக நடக்க போகுதுங்க. சரிங்களா? ஸோ பார்த்துட்டே இருங்க. அந்த வீடியோ நான் வந்து லைவாக வந்து போடுறோம். மாபெரும் விழாவாக வந்து அந்த கனெக்ட் பண்ண போகிறாங்க. முதல் லக்கி ட்ரா நடக்க போகுது. அஞ்சு பேர்த்த கொடுத்தவங்க மட்டும் அதில் கலந்துக்க போகிறாங்க. நிறைய பேர் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன கொடுக்கல அப்படின்னா கொடுத்துக்கோங்க. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கார் பரிசு குழுக்கள் நடக்க போகுது. அதில் குழுக்கள் முறையில் ஒரு நபரை தேர்ந்தெடுத்து கார் தர போகிறாங்க. ஒரு வாட்டி நடந்துச்சு அப்படின்னா மாதம் மாதம் நடக்கும். சரிங்களா? மாதம் மாதம் நமக்கு வந்து நடக்கும். அந்த கார் பரிசு ஃபோட்டோ கூட நான் போட்டிருக்காங்க பாருங்க. ஓகேவா? கார்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம மக்கள் வந்து வாங்க, சென்னையில் தான் ஃபங்க்ஷன் நடக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடம் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணல. ஆனால் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கண்டிப்பாக நடக்கும். இடம் மட்டும் சொல்லுவாங்க நமக்கு. அது சொல்லும் போது நாம சொல்கிறோம். சரிங்களா? சென்னையில் தான் அதிகமாக நடக்க போகுது. ஏன்னா இந்த சைடு தான் அதிகமாக ஐடிஸ் வந்து வந்திருக்கு. அதனால் இங்கேயே வந்து வைக்க போகிறாங்க. ஓகேவா? ஒவ்வொரு லக்கி ஒவ்வொரு லக்கி ட்ராவும் நமக்கு வந்து ஒவ்வொரு இடத்துல நடக்க போகுதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம சென்னையில் நடக்க போகுது. சரிங்களா? ஸோ கலந்துக்கோங்க.
எஃப்எஃப்ஐ கிளப்லாம் முடியுங்க, நீங்களும் கலந்துக்கலாம். நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து கற்றுக்க போகிறோம். அதே மாதிரி ஜூம் மீட்டிங் டெய்லி செவன் தேர்ட்டிக்கு கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? செவன் ஓ கிளாக் பண்ணாங்க, இப்போ வந்து செவன் தேர்ட்டி மாற்றிட்டாங்க. ஸோ ஆரம்பத்தில் செவன் தேர்ட்டி தான் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ செவன் ஓ கிளாக் மாற்றினாங்க. இப்போது மறுபடியும் செவன் தேர்ட்டிக்கு வந்து நமக்கு மாற்றிருக்காங்க. எல்லாமே அதெல்லாம் அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா? நம்மளோட டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணுங்கள். எல்லாமே விஷயங்கள்லாம் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான எல்லாமே நான் போட்டுட்டு இருப்பேன், சரிங்களா? ஸோ மறக்காமல் MALGOPAY யூஸ் பண்ணுங்க எல்லா மக்களுமே. எல்லாத்துக்கும் இங்கே சாதனை தான், சரிங்களா? ஸோ வெற்றி நமக்கேங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். MALGOPAYல ஜாயின் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. நன்றி.